So in this video we are seeing for class 12 exercise 1.1 question number 4. So in the last class we have seen question number 3 then some definitions. We have seen the introduction applications of matrices and determinants and the introduction in the formula in the LMA last class we have seen. ஸோ நவ் வி ஆர் சீயிங் எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் ஒனில் கொஸ்டின் நம்பர் ஃபோர் ஹியர் யூ ஆர் கிவன் ஏ ஏ ஸ்கொயர் மைனஸ் த்ரீ ஏ மைனஸ் செவன் ஐ டூ ஸோ ஃபைண்டு ஏ இன்ட்டு ஏ ஸோ ஏ இன்ட்டு ஏ மீன்ஸ் மல்டிப்ளை ஏ பை ஏ ஸோ காஃபாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்லோவாக தான் பேசுகிறேன் ஸோ வி ஆர் மல்டிப்ளையிங் தென் ஃபஸ்ட் ரோ ஃபஸ்ட் காலம் ரைட் இதெல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான் ஃபஸ்ட் ரோ ஃபஸ்ட் காலம் அப்படின்னா ஃபைவ் ஃபைஸாக டுவெண்ட்டி ஃபைவ் தென் மைனஸ் த்ரீ தென் ஃபஸ்ட் ரோ செகண்ட் காலம் செகண்ட் காலம் அப்படிங்கிறப்ப இது எடுத்துக்க தென் செகண்ட் ரோ ஃபஸ்ட் காலம் செகண்ட் ரோ செகண்ட் காலம் ஸோ வென் யூ மல்டிப்ளை யூ ஆர் கெட்டிங் நெக்ஸ்ட்டு வந்து ஃபிஃப்டீன் செகண்ட் காலம் அப்படிங்கிறப்ப செகண்ட் காலத்துக்கு கை வந்துடணும் ஸோ ஃபிஃப்டீன் மைனஸ் சிக்ஸா ஃபைவ் ஃபைவ் சார் ட்வெண்ட்டி ஃபைவ் ஃபைவ் த்ரீ சார் ஃபிஃப்டீன் த்ரீ டூ சார் சிக்ஸு நவு செகண்ட் ரோ ஃபஸ்ட் காலம் ஸோ தட் யூ ஆர் கெட்டிங் மைனஸ் ஃபைவ் தென் மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு ஸோ ஒன் இன்ட்டு सेकंड रो फ अब सेकंड रो मैनस्टू माइनस मैनस्ू इंटू माइनस प्लस देन सेकंड रो सेकंड अभी इं माइनस थ्री देन इं माइनस माइनस प्लस सो प्लस फोर सो ईक्वल व्हेन यू ऐड यू आर ट्वेंटी टू दे मैनस््री दे ஒன் ஸோ நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கிறோம் ஏ A ஏ ஏ ஸ்கொயர் மிக ஃபார்ம் தென் நெக்ஸ்ட்டு அந்த ஸ்டேட்மெண்ட் எடுத்து எழுதிக்க ஏ ஸ்கொயர் மைனஸ் த்ரீ ஏ மைனஸ் செவன் ஐ டூ ஸோ திஸ் இஸ் நத்திங் பட் ஏ என்ன டுவெண்ட்டி டூ நைன் மைனஸ் த்ரீ ஒன் மைனஸ் த்ரீ A. A ఏఈస్ ద కొస్టి ఇట్ ఫై త్రీ మైస్ వన్ మైనస్ టూ తెన్ మైనస్ సెవెన్ ఐ టూ ఐ టూ అప్పు జీరో జీరో ఒన్ నౌ ట్వంటీ టు నైన్ మైనస్ త్రీ ఒన్ ప్లస్ మైనస్ త్రీ ఉంటుంది సో మైనస్ ఫిఫ్టీన్ మైనస్ నైన్ త్రీ తెన్ సిక్స్ then plus minus 7 the power minus 7 0 0 minus 7 now write all the first element 22 minus 15 minus 7 now all the second element minus 9 plus 9 plus 0 then minus 3 plus 3 plus 0 then 1 plus 6 minus 7 ஸோ திஸ் இஸ் நத்திங் பட் இது என்ன ஆயிரும் ஜீரோ ஸோ ஜீரோ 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 ஸோ ஜீரோ மேட்ரிக்ஸ் ஆஃப் ஆர்டர் டூ அப்படின்னு சொல்லி வரும் இப்போ நம்ம மிக ப்ரூவ்டு ஏ ஸ்கொயர் மைனஸ் த்ரீ ஏ மைனஸ் செவன் ஐ டூ ஈக்குவல் டு இது வந்து ப்ரூவ் பண்ணிட்டோம் நெக்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்கன்னா ஏ இன்வர்ஸ் வந்து கண்டுபிடிக்கணும் ஃபைண்ட் ஏ இன்வர்ஸ் ஸோ ஏ இன்வர்ஸ் ஈக்குவல் டு கொஸ்டின் மார்க் இப்போது இந்த எடுத்து எடுக்க ஏ ஸ்கொயர் மைனஸ் த்ரீ ஏ மைனஸ் செவன் ஐ டூ ஈக்குவல் டு ஜீரோன் இங்கே போஸ்ட் மல்டிப்ளை போஸ்ட் மல்டிப்ளைனா ப்ரீவியஸாக நம்ம சரி தொடர்ந்து நம்ம மல்டிப்ளை பண்ணுறது போஸ்ட் மல்டிப்ளை பை ஏ இன்வர்ஸ் அல்லது பின்புறமாக பெருக்குக பின்புறமாக பெருக்குக அப்படின்னு எழுதிட்டு ஏ ஸ்கொயர் இன்ட்டு ஏ இன்வர்வர்ஸ் மைனஸ் த்ரீ ஏ இன்ட்டு ஏஇன்வர்ஸ் செவன் ஐ டூ இன்ட்டு ஏ இன்வர்ஸ் ஸோ இந்த ஏ ஸ்கொயரில் ரெண்டாக பெரிய ஏ இன்ட்டு ஏ ஏ இன்வர்வர்ஸ் இதை இப்படி ப்ராக்கெட் பண்ணிக்க மைனஸ் த்ரீ ஏ இன்ட்டு இன்வர்ஸ் மைனஸ் செவன் ஐ டு இன்ட்டு ஏஇன்வர்ஸ் வினோத ப்ராப்பர்ட்டி ஏஏஇன்வர்ஸ் ஈக்குவல் டு ஐன்னு நமக்கு தெரியும் சிம்லர்லி ஜீரோ இன்ட்டு ஏஇன்வர்ஸ் ஈக்குவல் டு ஜீரோ ஐ இன்ட்டு ஏஇன்வர்ஸ் ஈக்குவல் டு ஏ இன்வர்வர்ஸ் ஐயால் மல்டிப்ளை பண்ணால் ஒன்றால் மல்டிப்ளை பண்ணால் ஒன்றுன்னு வருதுல்ல இந்த சேம் வே யாரு ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து i a இன்ட்டு ஏ இன்வர்ஸ் equal to i மைனஸ் த்ரீ இன்ட்டு ஐ மைனஸ் இது i வருமா so 7 a inverse இந்த இடத்துல equal to 0 a இருக்கு இல்லையா அது வந்து நமக்கு அப்படியே 0 அப்படின் சொல்லி மாறிடும் so a இன்ட்டு ஐஇஸ் இங்கே த்ரீ ஐ இருக்குது ஏ மைனஸ் த்ரீ ஐ மைனஸ் செவன் ஏ இன்வர்ஸ் ஈக்குவல் டு ஜீரோ இதை அந்த சைடு கொண்டு போகும் ஸோ ஏ மைனஸ் த்ரீ ஐ ஈ ஈ ஈக்குவல் டு மைனஸ் அந்த பக்கம் போகிறப்போ ப்ளஸ் ஆயிரும் அல்லது செவன் ஏஇன்வர்ஸ் ஈக்குவல் டு ஏ மைனஸ் த்ரீ ஐ ஆர் ஏஇன்வர்ஸ் ஈக்குவல் டு ஒன் பை செவன் ஏ மைனஸ் த்ரீ ஐ ஸோ ஈக்குவல் டு ஒன் பை செவன் ஏதா நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம் ஃபைவ் த்ரீ మైనస్ వన్ మైనస్ టూ ఐఈస్ వాట్ ఒన్ జీరో జీరో ఒన్ సో వన్ బై సెవన్ ఫైవ్ త్రీ మైనస్ ఒన్ మైనస్ టూ మైనస్ ఉండే కొంట పోయి మైనస్ త్రీ జీరో జీరో మైనస్ త్రీ సో వన్ బై సెవన్ ఫైవ్ మైనస్ త్రీ తెన్ త్రీ ప్లస్ జీరో మైనస్ వన్ ప్లస్ జీరో minus 2 minus 3. So, this is equal to 1 by 7 2 3 minus 1 minus 5. So, this is nothing but A inverse. So, this is the answer. So in the coming class we are seeing the next question question number 5 a equal to 1 by 9 minus 8. So a equal to 1 by 9 minus 8 1 4 ஃபோர் ஃபோர் செவன் ஒன் மைனஸ் எயிட் ஃபோர் எனில் ஏ இன்வோர்ஸ் ஈக்குவல் டு ஏ ட்ரான்ஸ்போர்ஸ் என நிறுவுக நிறுவுகோத் அப்படின்னு சொல்லியிருக்கு காப்போசிட்னா நான் அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவேன் ஸோ வாட் இஸ் கிவன் ஏ ஈக்குவல் டு ஒன் பை நைன் மைனஸ் எயிட் ஒன் ஃபோர் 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 செவன் ஒன் மைனஸ் எயிட் ஃபோர் ரைட் இப்போது இது ஈஸியாக எழுதிடலாம் ஏ ட்ரான்ஸ்போர்ஸ்ன்னு என்ன ரோவை காலமாக சேஞ்ச் பண்ணிட்டேன் இந்த ரோவை அப்படியே காலமாக சேஞ்ச் பண்ணிக்கிறேன் ஒன்று 4, 4, ஃபோர் செவன் இந்த ரோ அப்படியே காலமாக திருப்பிக்கிறேன் ஸோ இது வந்து நம்ம இது கண்டுபிடிச்சிட்டோம் ஸோ நெக்ஸ்ட்டு வாண்ட் டு ஃபைண்ட் ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கணும் ஏ இன்வெர்ஸ் ஃபார்ம்லா என்ன ஒன் பை டிட்டர்மினுட் ஏ இன்ட்டு அது ஏ இதுதான் இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்ம்லாம் பட் இங்கே இந்த ஏவோடு சேர்ந்து ஒன் பை நைனும் இருக்குது அப்போ நமக்கு இது ஒரு தேற்றம் தீரம் தெரியும் அந்த லேம்டாங்கிற கான்ஸ்டன்ட் இருக்குது லேம்டா ஏ இதாவது இந்த ஏ இன்வர்வர்ஸுக்கு மேல லேம்டா ஏ அப்படின்ட்டு இருக்குது லேம்டாங்கிற இடத்துல இந்த ஒன் பை நைன் இருக்குது இப்படி இருந்தால் ஃபார்ம்டா ஒன் பை லேம்டா ஏ இன்வர்ஸ் அப்படின்னு அர்த்தம் இந்த இடத்துல லேம்டா அப்படிங்குற இடத்துல நமக்கு ஒன் பை நைன் ஸோ இப்போ இந்த ஃபார்முலா அப்படி எழுதணும்னா ஒன் பை ஒன் பை நைன் ஸோ மொத்தமாக இந்த இடத்துல ஹோல் ஹோல்டுவர் அப்படின்னு சொல்லி வரும் ஸோ ஒன் பை ஒன் பை நைன் என்ன ஆயிரும் நைன் தென் எயிட் ஒன் ஃபோர் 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 செவன் ஒன் மைனஸ் எயிட் ஃபோர் ஹோல் இன்வர்ஸ் அப்படின் இதுதான் ஏ இன்வர்ஸ் சரியா இப்போ இதை நம்ம பி அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம் இதுக்கு ஏதோ ஒரு நேம் கொடுத்துக்கலாம் பி அப்படின்னு சொல்லி வச்சுக்க ஸோ திஸ் இஸ் பி இன்வர்ஸ் ஹைட் ஆயிருக்கு இது வந்து நைன் அப்படின்னு வந்துருச்சு இது எழுதிட்டு இது பி அப்படின்னு இப்போ நம்ம பி இன்வர்ஸ் வந்து கண்டுபிடிக்கணும் இது ஜஸ்ட்டு சி தி இன்வெர்ஸ் ஃபார்முலா என்ன இன் திஸ் இஸ் ஃபார்ம்லா டு ஃபைண்ட் பி இன்வெர்ஸ் அப்போ நம்ம டிட்டர்மினன்ட் பி வந்து நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும் ஸோ டிட்டர்மினாக இந்த பி இதுதான் பீனு வச்சுட்டோம் இந்த பி எடுத்து அப்படியே எழுதிக்கு மைனஸ் எயிட் ஒன் ஃபோர் செவன் ஒன் மைனஸ் எயிட் ஃபோர் ஸோ நம்ம இதில் ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம் இங்கே என்ன வரும் மைனஸ் சரி இங்கேயே பண்ணிக்கலாம் ஸோ மைனஸ் இது ரோவுக்கும் காலத்துக்கும் நேராக இதை விட்டுரு இதை வந்து இதை விட்டுரு அது போக மீதி என்ன இருக்குது ஃபோர் செவன் மைனஸ் எயிட் ஃபோர் தென் அடுத்த சைன் என்ன வரும் மைனஸ் வரும் ஸோ மைனஸ் இது எடுத்துட்டோம் இதுக்கு நேராக இருக்கிற ரோவையும் காலத்தையும் விட்டுரு ஸோ ஃபோர் செவன் ஒன் ஃபோர் நெக்ஸ்ட்டு ப்ளஸ் ஃபோர் இதுக்கு நேராக இருக்கிற ரோவையும் காலத்தையும் விட்டுரு 441 - 8 441 - 8 राइट इक्वल टू -8 मल्टीप्लाई பண்ணா என்ன வரும் 16 மேலே போறப்போ ஒரு மைனஸ் சோ 56 देन -1 16 देन 7 + 4 - 32 - 4 ஸோ ஈக்குவல் டு எயிட் ப்ராக்கெட் ரெண்டு ஆட் பண்ணுறப்போ செவன்ட்டி டூ மைனஸ் ஒன் தென் நைன் ஃபோர் பிராக்கெட் மைனஸ் தேர்ட்டி சிக்ஸ் இது டோட்டலாக நான் அந்த ஆன்சர் மட்டும் எழுதிடுறேன் மைனஸ் செவன் டுவெண்ட்டி நைன் நாட் ஈக்குவல் டு ஜீரோ ஸோ நாட் ஈக்குவல் டு ஜீரோ அப்படின்னா பி இன்வர்வர்ஸ் வந்து எக்ஸிஸ்ட் பி பிஇன்வர்ஸ்கான இதை வந்து கண்டிப்பாக மறக்காமல் எழுதிக்க அடுத்தது இப்போ நம்ம பிஎன்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு பிஎன்எஸ் வந்து ஃபார்முலா ஒன் பை எயிட் டிட்டர்மினே இன்ட்டு அஜேன்னு சொல்லிட்டோம் இப்போ அட்ஜி பி வந்து நம்ம கண்டுபிடிக்கணும் ஸோ வி ஆர் ஃபைண்டிங் ஹஜ் பி ஸோ இது வந்து பெருசாக இந்த மாதிரி போட்டுக்க ஸோ பியோட வேல்யூ எடுத்துருச்சு பி என்ன மைனஸ் எயிட் ஒன் ஃபோர் இல்லையா மைனஸ் எயிட் ஒன் ஃபோர் தென் ஃபோர் ஃபோர் செவன் ஒன் மைனஸ் எயிட் ஃபோர் இப்போ நம்ம இதுக்கு நேராக இருக்கிற ரோவையும் காலத்தையும் விட்டுட்டு இந்த இடத்துல என்ன பண்ணணும் ப்ளஸ்ஸு இல்லையா அப்போ மீதி என்ன இருக்குது ஃபோர் செவன் மைனஸ் எயிட் ஃபோர் ஃபோர் செவன் மைனஸ் எயிட் ஃபோர் நெக்ஸ்ட்டு என்ன வரும் மைனஸ் இந்த ரோவையும் காலையும் விட்டுரு ஃபோர் செவன் ஒன் ஃபோர் தென் நெக்ஸ்ட்டு ப்ளஸ்ஸு இது இதுக்கு நேராக இருக்கிற ரோவையும் காலத்தையும் விட்டுரு தென் ஃபோர் ஃபோர் தென் ஒன் மைனஸ் எய்ட் நெக்ஸ்ட்டு என்ன சைனு மைனஸ் தென் இது எடுத்துக்க இதுக்கு நேராக இருக்கிற ரோவையும் காலத்தையும் விட்டுரும் சரியா இதுவும் இந்த காலத்தையும் விட்டுருணும் மீதி என்ன வரும் ஒன் ஃபோர் மைனஸ் எயிட் ஃபோர் நெக்ஸ்ட்டு ப்ளஸ்ஸு இதுக்கு நேராக இருக்கிற இந்த ரோவையும் காலத்தையும் விட்டுரும் ஸோ தட் யாருக்கிட்டே மைனஸ் எயிட் ஃபோர் தென் ஒன் ஃபோர் நெக்ஸ்ட்டு மைனஸ் சைன் இது எடுத்துக்க இதுக்கு நேராக இதை விட்டுட்டீங்கன்னா மீதி என்ன இருக்குது மைனஸ் எயிட் ஒன்று மைனஸ் எயிட் ஒன் தென் ஒன் மைனஸ் எய்ட் அடுத்தது ப்ளஸ் இங்கே ஒன்று இதுக்கு நேரம் எப்படிட்டால் ஒன் ஃபோர் ஃபோர் செவன் ஸோ ஒன் ஃபோர் ஃபோர் செவன் அடுத்தது மைனஸ் இது இப்படி விட்டீங்கன்னா மீதி என்ன இருக்குது மைனஸ் எயிட் ஃபோர் ஃபோர் செவன் தென் ப்ளஸ் மைனஸ் எயிட் ஒன் ஃபோர் ஒன் ஸோ ஈக்குவெல்ட்டு இப்போ மல்டிப்ளை பண்ணிக்க ஸோ மல்டிப்ளை பண்ணப்போ ஃபோர் ஃபோர்ஸாக சிக்ஸ்டின் மேலே போகிறப்போ ஒரு so ஸோ ஃபிஃப்டி சிக்ஸ் தென் மைனஸ் சிக்ஸ்டீன் மைனஸ் செவன் எனக்கு ரொம்ப பேச முடியல மைனஸ் ஃபோர் தென் மைனஸ் ஒன் ஃபோர் இஸ் ஃபோர் 32 then plus minus 32 minus 4 minus 64 minus 1 then plus 7 minus 15 minus 56 minus 15 plus minus 32 minus 4 the madisu varano and the transpose of the number come upon assembly it is the so that is equal to now simplify you are writing 72 then minus 9 minus 36 minus 36 minus 36 minus 63 minus, 63, minus 9 72 மைனஸ் தேர்ட்டி சிக்ஸ் மறக்காம இந்த ட்ரான்ஸ்போர்ட்ஸ் வந்து போட்டு ஸோ ஈக்குவல் ரைட்டிங் டிரான்ஸ்போர்ஸ்னால் இப்போ நான் மாற்ற போகிறோம் இந்த ரோவை அப்படியே காலமாக திருப்பு 72 டூ மைனஸ் நைன் மைனஸ் தேர்ட்டி சிக்ஸ் செகண்ட் ரோவை காலமாக திருப்பு மைனஸ் தேர்ட்டி சிக்ஸ் தென் 36 தேர்ட்டி சிக்ஸ் தென் மைனஸ் தேர்ட் ரொம்ப அப்படியே காலம் பார்த்துருக்கோம் மைனஸ் நைன் செவன்ட்டி டூ மைனஸ் தேர்ட்டி சிக்ஸ் இப்போ திரும்ப டீ போட்டுடக்கூடாது அவ்வளோதான் ஸோ இப்போ நம்ம கண்டுபிடிச்சது ஆட் பி இப்போது பி இன்வர்ஸ் ஃபார்மில் என்ன ஒன் பை டிட்டர்மினுட் பி நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம் ஸோ ஒன் பை மைனஸ் செவன் டுவெண்ட்டி நைன் ஸோ ப்ரீவியஸாக நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறது மைனஸ் செவன் டுவெண்ட்டி நைன் இந்த இடத்துல இருக்குது இந்த லாஸ்டில் ஸோ அதை எடுத்து எழுதிக்க இன்ட்டு இதில் நைனை வந்து காமனாக எடுத்துடல நம்ம ஸோ நைனை காமன் எடுத்தீங்கன்னா மீதி என்ன இருக்குன்னா எயிட் மைனஸ் ஃபோர் மைனஸ் ஒன் மைனஸ் ஒன் மைனஸ் ஃபோர் எயிட் மைனஸ் ஃபோர் மைனஸ் செவன் மைனஸ் ஃபோர் கேன்சலேட் பண்ணால் 81 ஒன் வரும் ஸோ ஈக்குவல் டு மைனஸ் ஒன் பை எயிட்டி ஒன் எயிட் மைனஸ் ஃபோர் மைனஸ் ஒன் இங்கே மைனஸ் ஃபோர் எயிட் மைனஸ் செவன் மைனஸ் ஃபோர் இப்போ நம்ம எதை கன்சிடர் பண்ணணும்னா முன்னாடி நம்ம என்ன எழுதியிருந்தோம் ஏ இன்வர்ஸ் ஈக்குவல் B நைன் இன்ட்டு பி இன்வர்ஸ் எழுதியிருந்தோம் இல்லையா இது இந்த இது இங்கே இங்கே இந்த ஸ்டெப்பு எடுத்தது இதுக்கு ஸோ இப்போ இதில் சப்டீட் பண்ணு பிஇன் வஸ் என்ன கிடச்சிது மைனஸ் ஒன் பை எயிட்டி ஒன் இன்டூ மைனஸ் ஒன் மைனஸ் ஃபோர் எயிட்டு மைனஸ் ஒன் இது இது கேன்சல் பண்ணினா நைன் வரும் அப்புறம் இதில் இருக்கிற மைனஸ் எல்லாம் வெளியில் எடுத்துடுது வெளியில் எடுத்தீங்கன்னா ப்ளஸ் ஆகிரும் ஸோ ஒன் பை நைன் மைனஸை வெளியில் எடுத்ததுனால இது மைனஸ் எயிட்டு இது ப்ளஸ் ஃபோர் சைன் அப்படியே சேஞ்ச் ஆகும் ஒன்று ஒன்று ஃபோரு மைனஸ் எயிட் ஃபோர் செவன் ஃபோர் ஸோ இதை டூன்னு மார்க் பண்ணிக்க இந்த ஏற்கனவே இங்கே ஒன்றுன்னு மார்க் பண்ணியிருந்தில்லையா இது இதுவும் இப்போ நீ லாஸ்ட்டாக கண்டுபிடிச்ச இந்த டூவும் ஈக்குவல் ஸோ ஒன் ஈக்குவல் டு டூ தட் இஸ் ஏ இன்வெர்ஸ் ஈக்குவல் டு ஏ ட்ரான்ஸ்போர்ட் hence the proof so if you like this video you please share it to your friends and subscribe to my channel Gomadi maths and english thank you